Hi creators, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே ப்ராப்ளம் வந்தால் அந்த நேரத்தில் நாம் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அல்லது ஒரு பேபியை ஹக் பண்ணிக்குவோம், நல்லா வாய் விட்டு சிரித்து வைப்பு தர்ற பாட்டை பாடுவோம், கூட சேர்ந்து டான்ஸும் ஆடுவோம். இல்லைன்னா யாருக்காவது தெரியாதவங்கள்ட்ட கருணையோடு இருந்துருவோம். இல்லை அப்படின்னா டீப் ஸ்லீப்புக்கு போவோம். அப்படியும் இல்லை அப்படின்னா வேறு என்னெல்லாம் சந்தோஷம் தருமோ அதை எல்லாத்தையுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்போம். இது எல்லாமே பாசிட்டிவ் வைப்பை உங்களுக்குள்ளே கொடுக்குங்க. ஆனால் ஒரு ப்ராப்ளம்க்கு இது எல்லாமே temporary solution மட்டும்தான். அகைன் அது ஞாபகம் வந்ததும் மனசு ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிடும். ஏன்னா இங்கே மனசளவில் எந்த ஒரு முன்னேற்றமே வரல. ஆனால் Permanent solution ஒன்று இருக்குது, அதுதாங்க Meditation. Meditation பண்ணும்போது நம்ம மனசு அமைதியாக இருக்க பழக்கிறோம். negative thoughts மறுபடியும் ரிப்பீட் பண்ணாமல் நம்ம மைண்ட் அண்ட் பாடிக்கு ரிலாக்ஸ் ஆகுது. அப்போ ஹை லெவல் எனர்ஜியை ஆட்டோமேட்டிக்காக நம்ம அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்போம். அந்த காம்னஸ் ப்ராப்ளம்க்கு ஆக்சுவல் சொல்யூஷன் கிட்டத்தட்ட நாமே கண்டுபிடிச்சிட முடியும். எந்த நெகட்டிவான விஷயத்துக்கும் அதில் பாசிட்டிவான ரிசல்ட்டை நம்மளால் மாற்ற முடியுங்க. Meditation டெய்லி ட்ரைன் பண்ணிட்டு இருந்தால் negative vibes நேச்சுரலாக நம்ம விட்டு போயிடும். பாசிட்டிவ் தாட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே வந்து நம் வாழ்க்கையவே மாற்றம் அடைய வச்சிரும். Thank you.